சவுக்கு மீடியா என்பது அதிமுகவின் ஒரு கிளைமைப்பு மாதிரி தான் செயல்பட்டு கொண்டிருந்தது. இதை இன்னும் கூடுதலாக அது என்னன்னா, தனித்து நின்று செயல்படுவது வேற, புரவலராக நாம தான், நம்ம கட்சிக்கான அமைப்பு தான், முழு பணமும் நான் சப்ளை பண்றேன், கவலைப்படாத, என்ன உண்டா நீ செய், நான் பார்த்துக்கிடுறேங்கிற அளவிற்கு முழு உத்தரவாதத்தையும் கொடுத்து எடப்பாடி பழனிசாமி உட்கார வைத்திருக்கிறார். அதனாலதான் நீங்க நிலைய வித்வான்னு சொல்லுவாங்க இல்லையா, வந்து இசையமைப்பது, பாட்டு பாடுவது, இவர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட இப்ப நான் தென் மாவட்டத்துக்காரன், அதனால இந்த வில்லு பாட்டுங்கிறது அங்க ரொம்ப ஃபேமஸ். ஒருத்தர் கொண்டாடிப்பாரு, ஆமா அப்படின்னு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும், லியோவுக்கும் இவங்களுக்கும் என்ன வேலைன்னா ஆமா அப்படின்னு போடுறதுதான். இவரு சுதி எடுத்து பாட்டு எடுத்து சுடலை மாடன் கதையை வந்து அங்க படிக்கிறது மாதிரி, பத்திரகாளி கதையை படிக்கிற மாதிரி இங்க பழனிசாமி கதையை பாடிக்கொண்டிருக்கிறார். அதுக்கு ஸ்பான்சர் பழனிசாமி பண்ணிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும்.